இன்றைக்கி நாம் பார்க்க போகிற புதிய வீடியோ என்னென்னா சூரை மீன் ஊறுகாய், அதாவது TUNA FISH PICKLE. அதுக்கு நல்லா டியூனா ஃபிஷ்ஷை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க டியூனா ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளைப்பூடு, அப்புறம் வரமிளகாய், வத்தல் மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா நல்ல மிளகு தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ப நல்ல மிளகாய் எடுத்துக்கிடணும். அப்புறமா தேவையான அளவு உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சிடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மிக்சரை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நமக்கு ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்க டியூனா ஃபிஷ்ஷில் நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லா பீசஸும் வந்து இந்த மசாலாவில் மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மசாலாவில் உப்பு குறவாக இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க அப்படியே. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெயும் எடுக்கலாம், இல்லைன்னா நல்ல எண்ணெய். நான் நல்ல எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் நல்லா சூடாக விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த டியூனாவை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ஒரு 90% ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இப்படி போட்டு நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆக விட்டுருங்க. அப்படி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. 5 மினிட்ஸில் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் வந்து அடுத்தது பேலன்ஸ் இருக்கிற டியூனாவை வந்து போட்டு ஃப்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா டியூனாவையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து ஃப்ரை பண்ணி சைடில் எடுத்து வச்சுருங்க.
இந்த மாதிரி ஒரு 90% ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு பேன் எடுத்து ஆயில் ஹீட் பண்ணிடுங்க. கடுகு போடுறவங்க கடுகு போட்டுக்கிடலாம், நான் கடுகு சேர்க்கல இதில். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுருங்க எண்ணெயில். போட்டுட்டு வெள்ளைப்பூடு, அதாவது கார்லிக் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கார்லிக்கும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா சதைச்சி வச்சுருங்க இஞ்சியை. அப்புறம் இஞ்சியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து அந்த ஸ்மெல் போகட்டும். ஜிஞ்சர் கார்லிக்கோட ஸ்மெல் வந்து போகிறது வர நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமா வெந்தய பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதில் வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இது கொஞ்சம் மிக்ஸ் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துருங்க, அதாவது வத்தல் பொடி. அந்த ஸ்பைஸ் கொஞ்சம் கூடுதல் வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதல் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ்சர் வந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க டியூனா ஃபிஷ்ஷை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வந்து கிளறி அந்த ஆயில் வந்து இந்த ஃபிஷ்ஷு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் ஆகி அந்த ஆயில் வந்து அப்படியே திரண்டு வரணும். இது வந்து நம்ம ஆயில் வந்து பிக்கிளுக்கு ஆக்சுவலாக கூடுதல் வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த பிக்கிள் வந்து நிறைய நாள் வந்து கெடாமல் இருக்கும். நான் இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நிறைய ஆயில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அப்படியே அந்த ஆயில் வந்து அப்படியே தனியாக வந்து திரண்டு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்மளோட டியூனா ஃபிஷ் பிக்கிள் வந்து ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு நல்லா சூப்பராக பிக்கிள் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.